Hi students, welcome to Muppadai Defence Academy. ஜிடிக்கான ஒரு ஃபுல் ஒரு ப்ராப்பரான ஒரு டெஸ்ட் பேட்ச் இன்னைக்கு நம்ம லான்ச் பண்ண போறோம். ஓகேங்களா? இந்த டெஸ்ட் பேட்ச் பத்தி ஃபுல் டீட்டெயிலா இந்த வீடியோல இருக்க போகுது, பார்க்கலாம். ஓகேங்களா? ஃபர்ஸ்ட் ஜிடிக்கான BRAHMOS TEST BATCH. ஓகேங்களா? இப்போ இந்த டெஸ்ட் பேட்ச் பொறுத்த வரைக்கும் பாத்தீங்கன்னா தமிழ் மற்றும் ஆங்கில வழியில ரெண்டு லாங்குவேஜ்லயும் பைலிங்குவல் இருக்க போகுது. திருப்பி சொல்றேன், சிபிடி வடிவில் டெஸ்ட் டெஸ்ட் இருக்க போகுது. நான் ஃபுல் ஷெட்யூல் இப்ப காமிக்கிறேன். இருபத்தஞ்சு பாடவாரியான தேர்வு, ஸ்லிப் டெஸ்ட், அஞ்சு ரிவிஷன் டெஸ்ட், பத்து ஃபுல் டெஸ்ட், மொத்தமா நாற்பது டெஸ்ட் இருக்க போகுது. ஓகேங்களா? இதோடைய பிரைஸை பொறுத்த வரைக்கும் நாற்பது நானூறு ரூபாய். இதை எப்படி பர்ச்சேஸ் பண்ணக்கூடிய லிங்க் கீழே இருக்கு. நம்ம முப்படையுடைய ஆப் இருக்கும், அந்த லிங்க்ல போயிட்டு நீங்க பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? இப்போ நீங்க வந்து நம்ம டெஸ்ட் ஷெட்யூலை பார்க்கலாம். ரைட். அப்ப இதுதான் வந்து பாத்தீங்கன்னா BRAHMOS டெஸ்ட்டுக்கான என்னென்னைக்கு என்னென்ன டெஸ்ட் நடக்கும்போது ப்ராப்பரான ஷெட்யூல். இந்த ஷெட்யூலோடைய பிடிஎஃப்பும் நான் கீழே கொடுத்துருக்கேன். ஓகேங்களா? இந்த அட்டம்ப்ட்லேயே வேலைக்கு போகணும் நினைக்கிறவங்க நல்லபடியா வீட்டிலிருந்து தயாராகக்கூடிய மாணவர்கள் நல்லபடியா இந்த டெஸ்ட் பேட்சை ஃபாலோ பண்ணிக்கோங்க. டெஸ்ட் பேட்ச் ரீட் செய்து நீங்க டெஸ்ட் பேட்சை பர்ச்சேஸ் பண்றதுக்கு கீழே லிங்க் இருக்கு. அந்த லிங்க் உள்ள போயிட்டு ஆன்லைன் டெஸ்ட், அதாவது ஆப் இருக்கும், ஆப் டவுன்லோட் பண்ணி முடிச்சுட்டு ஆன்லைன் டெஸ்ட் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஆப்ஷன் இருக்கும். அதுல போயிட்டு நீங்க டெஸ்ட்டை பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். மேலும் ஏதாவது குவரிஸ் எப்படி பர்ச்சேஸ் பண்ணணும்னு தெரியாதவங்களுக்கு இந்த வீடியோ முடிஞ்சோன்னா லாஸ்ட்ல ஒரு வீடியோ வரும், டெமோ வீடியோ எப்படி பர்ச்சேஸ் பண்ணணும் அதை பார்த்துக்கோங்க. மேலும் என்கொயரி இருந்தா இந்த நம்பருக்கு நீங்க கால் பண்ணி கான்டாக்ட் பண்ணிக்கோங்க. பிரைஸ் ஃபோர் ஹண்ட்ரட், நீங்க யூபிஐ மூலமா கூட பே பண்ணிக்கலாம். ஓகேங்களா? ஃபர்ஸ்ட் பேசிக்கா எஸ்எஸ்ஜிடிக்கான நோட்டிபிகேஷன் வெளியான நாள் பொறுத்த வரைக்கும் ஒன்னு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல வெளியானது. லாஸ்ட் டேட் அப்ளை பாத்துக்கிட்டீங்கன்னா முப்பத்தி ஒன்னு, இந்த மாசம் தான் கடைசி டேட்டு. திருப்பி சொல்றேன், கடைசி டேட் வரைக்கும் இழுத்தடிக்காதீங்க. எஸ்எஸ்சி சர்வேயர் ரொம்ப பிஸியா இருக்கும். மேக்சிமம் இருபத்தஞ்சாம் தேதி டார்கெட் வச்சுக்கோங்க, அதுக்குள்ள அப்ளை பண்ற மாதிரி வச்சுக்கோங்க. என்னைக்கு எக்ஸாம் நடக்க போகுதுன்னா டென்டேட்டிவ்ல பிப்ரவரி ஏப்ரல் கொடுத்துருக்காங்க. நம்ம பிப்ரவரி எண்டுக்குள்ள முடிக்கிற மாதிரி கொடுத்துருக்கோம். ஏன்னா பிப்ரவரி விட கொஞ்சம் மார்ச் எக்ஸாம் தள்ளி போறதுக்கான வாய்ப்பு இருக்கு. நாங்க அதுபடி அதுக்கேற்ற மாதிரி டெஸ்ட் கொடுப்போம். இந்த டெஸ்ட்டை ஃபாலோ பண்றது ஐம்பது பிளஸ் கொஸ்டின். மொத்தமா உங்களுக்கு எக்ஸாம் பேட்டர்ன் பொறுத்த வரைக்கும் எண்பது கொஸ்டின் இருக்குது. உங்களுடைய டார்கெட்டா ஐம்பது பிளஸ்க்கு மேல ஐம்பதுக்கு மேல கொஸ்டின் போடுறத டார்கெட்டா வச்சு இந்த டெஸ்ட் பேட்ச் மூவ் பண்றோம். மொத்தமா நாற்பது டெஸ்ட் இருக்கு. சிபிடி முறையில நம்மளுடைய ஆப் மூலமா டெஸ்ட், திருப்பியும் சொல்றேன், ஆப் மூலமாவும் டெஸ்ட் எழுதிக்கலாம். இதே லாகின் ஐடி யூஸ் பண்ணி நீங்க சிஸ்டத்துல டெஸ்க்டாப்லயும் டெஸ்ட் எழுதிக்கலாம். சரிங்களா? சிறந்த வினாக்கள் மூலமாக அனுபவம் வாய்ந்த ஆசிரியர்களை கொண்டு இந்த வினாக்கள் தேர்வு செய்ய உருவாக்கப்பட்டுள்ளன. கான்டாக்ட் நம்பர் பார்த்துக்கோங்க. ஃபர்ஸ்ட் ஸ்லிப் டெஸ்ட், அடுத்து ரிவிஷன் டெஸ்ட், அடுத்து ஃபுல் டெஸ்ட், நாற்பது டெஸ்ட் மொத்தம் டைமிங். ஓகேங்களா? இது வந்து ஃபுல் டெஸ்ட், இந்த டெஸ்ட் வந்து ஃபுல் டெஸ்ட்க்கான டைமிங். இது வந்து ஸ்லிப் டெஸ்ட். ஸ்லிப் டெஸ்டோடைய பேட்டர்ன் வேற மாதிரி இருக்கும். உங்களுக்கு நார்மலா எக்ஸாமுடைய பேட்டர்னை பொறுத்த வரைக்கும் மேக்ஸ், ரீசனிங், இங்கிலீஷு, அப்புறம் வந்து ஜிகே எல்லாத்துக்கும் இருபது இருபது வினாக்கள், மொத்தம் எண்பது வினாக்கள். ஒரு கொஸ்டினுக்கு ரெண்டு மார்க் வீதம் நூத்தி அறுபது மார்க் மேக்சிமம் மார்க். ஓகேங்களா? ஒவ்வொரு பதிலுக்கும் நெகட்டிவ் மார்க் இருக்குது, தப்பா கொடுக்கக்கூடிய மார்க் கொஸ்டின்ஸ். ஓகேங்களா? ரைட்டா?
இப்போ டெஸ்ட் ஷெட்யூல் பார்த்துடலாம். மொதல் டெஸ்ட் என்னைக்கு ஆரம்பிக்குது? எட்டாம் தேதி ஆரம்பிக்குது. ஓகேங்களா? எட்டாம் தேதி மொதல் டெஸ்ட் மண்டே அன்னைக்கு எட்டாம் தேதி ஆரம்பிக்குது. ஓகேங்களா? ஃபர்ஸ்ட் டெஸ்ட் பாத்தீங்கன்னா ரீசனிங் ஜிகே காம்போ, ஒரு ரெண்டு ரெண்டு சப்ஜெக்டை பேர் பண்ணிருக்கோம். ஒரு ரீசனிங், ஒரு ஜிகே. அடுத்த டெஸ்ட்ல ஒரு மேக்ஸ், ஒரு இங்கிலீஷ், இப்படிதான் காம்போ இருக்கும் போது ஒவ்வொரு டெஸ்ட்டுக்கும் சராசரியா மூணு அல்லது ரெண்டு நாட்கள், கொஞ்சம் பின்னாடி போகும்போது ரெண்டு நாள் இருக்கும், மேக்சிமம் மூணு நாட்கள். இதுதான் பாருங்க, ஒன்பது பத்து பதினொன்னு. ஓகே, ஏன்னா மூணு நாட்கள் கேப் இருக்கிற மாதிரி டெஸ்ட் இருக்கு. அதுக்குரிய போர்ஷனை படிப்பதற்காக எல்லா ஸ்லிப் டெஸ்ட்லையும் ஐம்பது ஐம்பது மொத்தம் நூறு வினாக்கள் இருக்கும்போது இது மார்க் கிடையாது, வினாக்கள். இப்போ ஃபர்ஸ்ட் டெஸ்ட் பாத்தீங்கன்னா உளவியல்ல ரீசனிங்ல பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஒத்த தன்மை, அது ஃபர்ஸ்ட், அது ஒரு டாபிக் மட்டும். ஜிகே பொறுத்த வரைக்கும் ஒரு அஞ்சு டாபிக், ஓகே, ஒரு எட்டு டாபிக் கொடுத்துருக்கும். கரண்ட் அஃபேர்ஸ், கரண்ட் அஃபேர்ஸும் இதுக்குள்ள இன்க்ளூட் ஆயிடும். ஓகேங்களா? ரைட்டா? இது எல்லாமே ஃபர்ஸ்ட் டெஸ்ட் கூடிய கொஸ்டின். அந்தந்த டேட்டுக்கு ஆப்ல அப்லோட் ஆயிரும். நீங்க ஆட்டோமேட்டிக்கா டெஸ்ட் அட்டன் பண்ணிக்கலாம். ஆஹ் எப்போ உங்களுக்கு அந்த டைமிங் தான் பண்ணணும் கிடையாது. அந்த டேட்ல என்னைக்குனாலும் எப்பனாலும் நீங்க இந்த டெஸ்ட்டை வந்து ஆப் மூலமா நீங்க யூஸ் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? ரைட். அடுத்து பன்னெண்டாம் தேதி மேக்ஸ், இங்கிலீஷ். மேக்ஸை பொறுத்த வரைக்கும் நம்பர் சிஸ்டத்துல ஒரு அஞ்சு டாபிக், இங்கிலீஷ்ல ஒரு ரெண்டு டாபிக் கொடுத்துருக்கோம். அடுத்து திருப்பி ரீசனிங், அப்புறம் ஜிகேல அதான், ஏன்னா ஜிகே மட்டும் நமக்கு வரப்போறது கிடையாது. ஹிஸ்டரி, ஜியாகிரபி, பாலிட்டி, எக்கனாமிக்ஸ் கூட வரப்போது. அதில் ஹிஸ்டரியில ஒரு அஞ்சு டாபிக், கரண்ட் அஃபேர்ஸ் ஒவ்வொரு மாசமும் கரண்ட் அஃபேர்ஸ் கவர் பண்ற மாதிரி கொடுத்துருக்கோம். அடுத்து மேக்ஸ், இந்த காம்போட அப்படியே ஒவ்வொரு டேட்டும் மூணு நாட்கள் இரண்டு நாட்கள் கேப் இடைவெளியில ஒவ்வொரு நாட்கள் வந்து இதோடைய டெஸ்ட் ஷெடியூலை கீழே நான் பின் பண்ணிக்க டவுன்லோட் பண்ணிக்கோங்க. லாஸ்ட் பாத்தீங்கன்னா எஸ் லாஸ்ட் பாத்தீங்கன்னா உங்களுக்கு ரிவிஷன் டெஸ்ட். ரிவிஷன் டெஸ்ட் உங்களுக்கு கடைசி ஸ்லிப் டெஸ்ட் வந்து இருபத்தஞ்சாவது டெஸ்ட் பதினெட்டாம் தேதி முடிக்கிற மாதிரி நம்ம கொடுத்துருக்கோம். இதுக்கப்புறம் உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா மற்ற ரிவிஷன் டெஸ்ட்டுக்கு ஃபுல் டெஸ்ட்டுக்கான டேட்டை வந்து கடைசி நேரத்தில் நாங்கள் அனௌன்ஸ் பண்றோம். ஓகேங்களா? கடைசி நேரத்தில். ஓகேங்களா? இதுதான் மொத்த ஃபுல் டெஸ்ட்டுக்கான ஷெட்யூல். ஓகேங்களா? இதை டவுன்லோட் பண்ணிக்கோங்க, ரெஃபரன்ஸ் வச்சுக்கோங்க. ஓகேங்களா? ஆப்பை டவுன்லோட் பண்ணிட்டு எப்படி பர்ச்சேஸ் பண்ணுறது டெமோ வீடியோ இதுக்கப்புறம் வரும், அதை கொஞ்சம் பார்த்துக்கோங்க. ஓகேங்களா? Thank you.
அனைவருக்கும் வணக்கம். இப்போ நம்ம இந்த வீடியோவில் ஆர்ஆர்பி குரூப் டிக்கான two point two test batch வந்து பார்த்தீங்கன்னா எப்படி வந்து ஜாயின் பண்ணுறது அப்படின்றத பற்றி ஒரு ஷார்ட் கைட்லைன்ஸ் வீடியோவை பார்ப்போம். ஃபஸ்ட்டு இந்த வீ இந்த டெஸ்ட் பேட்சில் நீங்கள் ஜாயின் பண்ணணும் அப்படின்னா முப்படை ட்ரைனிங் அகாடமியோட ஆப்பை வந்து ப்ளே ஸ்டோர்லேருந்து இன்ஸ்டால் பண்ணுற மாதிரி இருக்கும். நீங்கள் ஆல்ரெடி யூஸ் பண்ணியிருக்கீங்க ஆப் அப்படின்னா நீங்கள் ஜஸ்ட் டேரெக்டாக லாகின் பண்ணி போய் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். இன்கேஸ் ஆல்ரெடி வந்து பார்த்தீங்கன்னா இப்போ நீங்கள் புதுசாக அதாவது ஆப்புக்குள்ளே வரீங்க அப்படின்னா நீங்கள் பேசிக்காக வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சில ரிஜிஸ்ட்ரேஷன்ஸ் எல்லாம் பண்ணுற மாதிரி இருக்கும். உங்கள் பேர், mail I D, contact number, address, photo, date of birth இது எல்லாமே கொடுத்து உங்கள் அக்கௌண்ட் வந்து கிரியேட் பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ அந்த அக்கௌண்ட் வந்து பார்த்தீங்கன்னா கிரியேட் பண்ணிக்கோங்க. அது எங்கே பண்ணணும் அப்படின்னா நியூ ஸ்டூடெண்ட்னு இருக்குது பார்த்தீங்களா, அது கீழே ரிஜிஸ்டர்னு ஆப்ஷன் கொடுத்துருக்கோம்ல, அந்த ரிஜிஸ்டர் அப்படின்ற ஆப்ஷனுக்குள்ளே போயிட்டு அந்த டீட்டெயில்ஸ்லாம் ஃபில் ஃபில் பண்ணி நீங்கள் உங்களுக்கான அக்கௌண்ட் வந்து கிரியேட் பண்ணிடுங்க. அக்கௌண்ட் கிரியேட் பண்ணிட்டீங்கன்னா யூசர் நேம் பாஸ்வேர்டு உங்கள் கையில் இருக்கும். அந்த யூசர் நேம் பாஸ்வேர்டு வச்சு லாகின் பண்ணிக்கோங்க. இல்லை ஆல்ரெடி பழைய யூசர் அப்படின்னா நீங்கள் யூசர் நேம் பாஸ்வேர்டு வச்சு லாகின் பண்ணிக்கலாம். இல்லை உங்களுக்கு பாஸ்வேர்டு மறந்துச்சு அப்படின்னா லாகின் வித் ஓடிபி அப்படின்ற ஆப்ஷன் கொடுத்து ஃபோன் நம்பர் போட்டு நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா லாகின் பண்ணிக்கலாம். இந்த ஃபோன் நம்பர் போட்டு லாகின் பண்ணுறது வந்து பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி நம்ம முப்படை ஆப்பை யூஸ் பண்ணவங்களுக்கு மட்டும். புதுசாக வரீங்க அப்படின்னா நீங்கள் புதுசாக போயிட்டு ரிஜிஸ்டர் தான் பண்ணிட்டு வர மாதிரி இருக்கும். சரிங்களா? ஒன்ஸ் நீங்கள் ஆப்பை வந்து பார்த்தீங்கன்னா லாகின் பண்ணிக்கோங்க.
லாகின் பண்ண பிறகு உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நாலு ஆப்ஷன் கொடுத்துருப்பாங்க ஹோம் பேஜ்லேயே. அதில் paid course, online test, test batch, buy books. அதில் வந்து பார்த்தீங்கன்னா ஆன்லைன் டெஸ்ட் அப்படின்ற ஆப்ஷனை கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணிங்கன்னா உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா குரூப் டி தமிழன் எக்ஸ்பிரஸ்ன்னு சொல்லிட்டு வரும். அதில் வந்து பார்த்தீங்கன்னா குரூப் டி தமிழன் எக்ஸ்பிரஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஒன் பாயிண்ட் ஓ, அதாவது ஃபஸ்ட்டு நம்ம ரிலீஸ் பண்ண பழைய டெஸ்ட் பேட்ச். இப்போ வந்து அப்டேட்டட் டெஸ்ட் பேட்ச் வந்து பார்த்தீங்கன்னா தமிழன் எக்ஸ்பிரஸ் டூ பாயிண்ட் ஓ. ஓகேங்களா? இது வந்து பார்த்தீங்கன்னா அமௌண்ட் வந்து டூ ஹண்ட்ரட் ருபீஸ் தான். இதோட ஷெடியூல் பார்க்கணும் அப்படின்னா வியூ ஷெடியூல் அப்படின்ற ஆப்ஷன் கொடுங்க. கொடுத்தீங்க அப்படின்னா உங்களுக்கான ஷெடியூல் ஓப்பன் ஆகும். நீங்கள் அதில் வந்து பார்த்தீங்கன்னா ஷெடியூலை ஒரு வாட்டி கோ த்ரூ பண்ணிக்கலாம். அண்ட் அதே மாதிரி இப்போ பார்த்துட்டு இருக்க வீடியோவோட டிஸ்கிரிப்ஷனுமே வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஷெடியூலுக்கான பிடிஎஃப் இருக்கும். நீங்கள் வேணும்னா டவுன்லோட் பண்ணி வச்சுக்கலாம். ஓகேங்களா? இந்த பை now அப்படின்ற ஆப்ஷன் கொடுத்தீங்க அப்படின்னா நீங்கள் செலக்ட் பண்ணிருக்க கோர்ஸ் இதுதானா அப்படின்றத நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா கன்ஃபார்ம் பண்ணிக்கங்க. கன்ஃபார்ம் பண்ணிட்டு வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் பே ஆன்லைன் அப்படின்ற ஆப்ஷன் கொடுங்க. சரிங்களா? பே ஆன்லைன் அப்படின்ற ஆப்ஷன் கொடுத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு பேமெண்ட் கேட்வேக்கு போகும். இப்போ நான் வந்து பார்த்தீங்கன்னா ஜிபே ஆப்ஷன் வந்து யூஸ் பண்ண போகிறேன். உங்ககிட்ட என்ன ஆப்ஷன் இருக்கோ அந்த ஆப்ஷன் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? அதாவது வந்து பார்த்தீங்கன்னா பேடிஎம் இல்லை நெட் பேங்கிங் என்ன ஆப்ஷன்ஸ் இருக்கோ, சரிங்களா, நீங்கள் அந்த ஆப்ஷன்ஸ் யூஸ் பண்ணிக்கலாம். என்கிட்ட ஆல்ரெடி ஜிபே நான் வந்து பார்த்தீங்கன்னா பேமெண்ட் பண்ணியிருக்கிறதுனால எனக்கு ஆட்டோமேட்டிக்காக எங்கள் ஜிபே காட்டுது. ஸோ இப்போ நான் வந்து பார்த்தீங்கன்னா ஜிபேல பேமெண்ட் வந்து பார்த்தீங்கன்னா பண்ண போகிறேன். ஓகேங்களா? இந்த பேமெண்ட் ப்ராசஸ் பண்ணும்போது தயவு செஞ்சு யாரும் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்கிப் பண்ணிட்டு வெளியே வராதிங்க. ஏன்னா ஸ்கிப் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அந்த பேமெண்ட் வந்து பார்த்தீங்கன்னா கேப்சர் ஆகாமல் போயிடும். ஓகேங்களா? ஒன்ஸ் நீங்கள் பேமெண்ட் பண்ணுறீங்க, பேமெண்ட் ப்ரொசீஜருக்குள்ளே போகிறீங்க அப்படின்னா அந்த பேமெண்ட்டை ஃபுல்லாக கம்ப்ளீட் பண்ணிட்டு வெளியில் வர வரைக்கும் பொறுமையாக இருங்க. ஓகேங்களா? நீங்கள் அந்த ஜிபேன்னு கொடுத்த உடனே ஜிபேக்கு மெசேஜ் போகும். அந்த ஜிபே மூலியமாக போயிட்டு நீங்கள் பின்னு போட்டிங்க அப்படின்னா அமௌண்ட் வந்து பே ஆகிடும். ஓகேங்களா? பே ஆன பிறகு இந்த பேமெண்ட் சக்ஸஸ்ஃபுல் அப்படின்னு சொல்லிட்டு இந்த க்ரீன் ஸ்க்ரீன் வரும். வந்துச்சுன்னா அஞ்சு செகண்ட் வெயிட் பண்ணுங்க. ஆட்டோமேட்டிக்காக வந்து பார்த்தீங்கன்னா payment successful go to home அப்படின்ற ஆப்ஷன் வரும். இந்த ஆப்ஷன் வந்துச்சு அப்படின்னா உங்கள் கோர்ஸ் வந்து ஆக்டிவேட் ஆகிட்டு இருக்கும். கோ டு ஹோம் அப்படின்றத கிளிக் பண்ணுங்க. ஓகேங்களா? ஒன்ஸ் நீங்கள் கோ டு ஹோம் கிளிக் பண்ண பிறகு ஆக்டிவேட் ஆன கோர்ஸ் எங்கே போய் பார்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் நினைச்சிங்க அப்படின்னா இந்த ஆன்லைன் டெஸ்ட்டுக்குள்ளே போனீங்களே, ஸோ அதுக்குள்ளேயே போங்க. அதுக்குள்ளேயே போனீங்கன்னா குரூப் டி. ஓகேங்களா? அதே குரூப் டிக்குள்ளே போனீங்கன்னா உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா, சாரிங்க அப்படி போகக்கூடாது. நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஹோம் பேஜ்லேயே வந்து பர்ச்சேஸ்ன்ற ஆப்ஷன் இருக்குல்ல, அதுக்குள்ளே போனீங்கன்னா நீங்கள் பர்ச்சேஸ் பண்ண கோர்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா மேலேயே வந்துட்டு இருக்கும். இப்போ நம்ம பர்ச்சேஸ் பண்ண கோர்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா மேலேயே வந்துட்டு இருக்கு. இந்த வியூ கோர்ஸ்ன்னு கொடுத்தீங்கன்னா இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அன்றைக்கி வந்து அதாவது டெஸ்ட் பேட்சில் ஷெடியூல் கொடுத்துருக்காங்களே, ஷெடியூல் கொடுத்த அன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா உங்களோட கொஷின்ஸ் எல்லாமே அப்லோட் ஆகும். சிபிடி எக்ஸாமினேஷன் ஃபார்மேட் அட்டன் பண்ணுற மாதிரி. ஸோ அப்போ போயிட்டு நீங்கள் சிபிடி எக்ஸாமினேஷன் ஃபார்மேட்டில் அட்டன் பண்ணிக்கலாம். எங்கே அப்படின்னா கீழே பர்ச்சேஸு, பர்ச்சேஸில் வந்து பார்த்தீங்கன்னா மேலேயே வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் இப்போ ரீசெண்டாக பர்ச்சேஸ் பண்ண கோர்ஸ் இருக்கும். அதில் வியூ கோர்ஸ்னு கொடுத்தீங்கன்னா இப்போ இந்த மாதிரி வருது. உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா டெஸ்ட் ஸ்டார்ட் ஆகும்போது அந்த ஷெடியூல் டேட் அன்னைக்கு டெஸ்ட் ஒன் அப்படின்னு சொல்லிட்டு போட்டு அட்டன் டெஸ்ட் அப்படின்னு சொல்லிட்டு ஆப்ஷன் கொடுத்துருப்பாங்க. ஸோ அதை கொடுத்து நீங்கள் டெஸ்ட் அட்டன் பண்ணிக்கலாம். சரிங்களா? ஸோ இந்த மாதிரி தான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த group D two point O express வந்து பார்த்தீங்கன்னா டெஸ்ட் பேட்ச் வந்து ஜாயின் பண்ணணும். ஓகேங்களா? Thank you.